கெத்து காட்ட நினைத்து தோல்வி. திடீரென்று சூழ்ந்த ஈரான் டிரோன்கள், தப்பி ஓடிய அமெரிக்க போர்க்கப்பல். பாரசீக வளைகுடாவில் அமெரிக்காவின் பிரம்மாண்ட போர்க்கப்பல்களை விரட்டியடித்ததாக ஈரான் அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளது. செங்கடலில் சென்ற ஒரு கப்பலை ஹவுதிகள் கைப்பற்றிய நிகழ்வு சரக்கு கப்பல் போக்குவரத்து தொழிலில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் ஏடன் வளைகுடா பகுதிகளில் மற்றொரு இஸ்ரேல் கப்பல் மீது சோமாலிய கடல் கொள்ளையர்கள் தாக்குதல் நடத்தியதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் மத்திய தரைக்கடலில் ஹிஸ்புல்லாவை மிரட்டுவதற்காக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அமெரிக்காவின் பிரம்மாண்ட போர்க்கப்பலை பாரசீக வளைகுடாவிற்கு அமெரிக்கா அனுப்பியது. இஸ்ரேல் கப்பல்களை ஈரானும் கைப்பற்றலாம் என்ற அச்சத்தின் காரணமாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. இந்த நிலையில் பாரசீக வளைகுடாவில் கடும் கண்காணிப்புகளை செலுத்தி வரும் ஈரான் இந்த அமெரிக்காவின் நடவடிக்கைக்கு தனது எதிர்ப்பை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ஈரான் கடற்பகுதியை ஒட்டி வந்த அமெரிக்க போர்க்கப்பலை தெற்கு நோக்கி நகருமாறு ஈரான் கடற்படை படகுகள் எச்சரித்தன. ஆனால் அவர்களை அச்சுறுத்தும் வகையில் அமெரிக்க போர்க்கப்பல் செயல்பட்டுள்ளது. இதனையடுத்து உடனடியாக ஈரானின் ட்ரோன்கள் அமெரிக்க கப்பலை நோக்கி செலுத்தப்பட்டுள்ளன. இதனால் அதிர்ச்சியடைந்த அமெரிக்க கடற்படை உடனடியாக ஈரானின் கட்டளையை ஏற்று தெற்கு நோக்கி நகர்ந்துள்ளன. இந்த தகவலை ஈரான் கமாண்டர் வெளியிட்டுள்ளதாக அல்மயாதீன் தொலைக்காட்சி செய்தி வெளியிட்டுள்ளது. அமெரிக்க கப்பல் தங்கள் ட்ரோன்கள் மற்றும் குரூஸ் மிசைல்ஸ் ஏவுகணைகளுக்கு மிக எளிய இலக்காக உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.